புரட்சி தலைவர் நடித்த ஒரு படம். இந்த படத்துக்கு ஒரு பாடல் எழுதி கம்போஸ் பண்ணோம். அந்த டைம்ல கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் இசையமைப்பாளர் MS விஸ்வநாதனுக்கு நடந்த ஒரு பயங்கரமான ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க போறோம். எது எப்படி நடந்ததுன்னு பாருங்க. அதாவது கவிஞர் கண்ணதாசன் கிட்ட இசையமைப்பாளர் MS Viswanathan சொல்றாரு, அன்னைய காலையில நேரமா வந்துருங்கன்னு, உங்களுக்கு முன்னாடி நானும் டைரக்டர் வந்துருவேன்னு சொல்றாரு. சரிப்பா நான் வந்துடுறேன்றாரு. ஆனா கவிஞர் சொன்னபடி அந்த காலையில நேரமா வந்துடுறாரு. ஆனா இங்க வந்து பார்த்தா MS விஸ்வநாதனும் இல்லை, டைரக்டரும் இல்லை. அப்ப இவரு என்ன பண்றாரு, சரி ஒரு ஃபோன் அடிங்க அப்படிங்கிறாரு. ஃபோன் அடிச்சா அவரு தூங்கிட்டு இருக்காரு, இசையமைப்பாளர் MS Viswanathan தூங்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு பதில் கிடைக்குது. பொறுமையா இருக்கிறாரு. மறுபடியும் போடுங்கிறாரு, இவரே பேசுறாரு. மறுபடியும் இவரு பேசுனா மறுபடியும் அவர் தூங்கிட்டு இருக்கிறதா அவர் உதவியாளர் சொல்றாரு. இவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன பண்றாரு, இப்ப இந்த படத்துக்கு ஒரு சோகப்பாட்டு எழுதணும். என்ன செய்யறாரு, நம்மளை நேரமா வர சொல்லிட்டு MS Viswanathan நீ தூங்கிட்டு இருக்கிறியா அப்படின்ற ஒரு கோபத்துல ஒரு பேப்பர் எடுத்து ஒரு 4-5 லைன் எழுதி கொடுத்துட்டு இந்த MS Viswanathan வந்தா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அதன் பிறகு இவர் போனதுக்கு பிறகு MS Viswanathan வர்றாரு. அங்க வந்து பார்த்தா அந்த பேப்பர் வாங்கி பார்க்கிறாரு. பார்த்துட்டு சிரியா அப்படி ஒரு சிரிப்பு, இவருக்கு அடக்க முடியாத சிரிப்பு, இவர் சிரிக்கிறாரு. என்னப்பா இது, நடிக்க போறது சோகப்பாட்டு, எழுதுனது கோபத்துல, பாட்டை பார்த்து இவரு அப்படி ஒரு சிரி சிரிக்கிறார் MS Viswanathan. ஏன் சிரிக்கிறாரு, எதனால சிரிக்கிறாரு, அது என்ன படம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நம்ம முழுமையா பார்க்கணும். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சி தலைவர் MGR, Saroja Devi, M R Radha, Asokan உள்ளிட்ட பலர் நடித்த படம் பெரிய இடத்து பெண். இந்த படத்தினுடைய இயக்குனரும் தயாரிப்பாளரும் TR Ramanna. இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலாக அமைஞ்ச படம். படம் ரிலீஸ் ஆகி 100 நாள் வெற்றி விழா கண்ட படம் இது.
இப்போ இந்த படத்துக்கு ஒரு பாடல், அதாவது கதாநாயகன் MGR பாடக்கூடிய ஒரு சோக பாடல் வேணும். கவி சக்கரவர்த்தி கண்ணதாசனும் இசை சக்கரவர்த்தி MS விஸ்வநாதனும் இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. ஆனா அவங்க மறைஞ்சாலும் அவங்க எழுதின, அவங்க இசையமைத்த பாடல்கள் மூலியமா இன்னமும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி ஒரு பாடலை நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கண்ணதாசன் மீது MS Viswanathan அளவு கடந்த மரியாதை, இவரு மேல இவருக்கு அளவு கடந்த பாசம், இப்படி ரெண்டு பேரும் அவ்வளவு ஒரு டீப்பா இருக்கக்கூடியவங்க. இப்படி இருக்கும்போது சொல்றாரு, யாருங்க, MS Viswanathan கண்ணதாசனோட சொல்றாரு, அண்ணே நாளைக்கு புரட்சி தலைவர் MGR நடிக்கக்கூடிய ஒரு படம், TR Ramanna தயாரித்து டைரக்ட் பண்ற படம், இந்த படத்துக்கு இம்மிடியட்டா நம்ம ஒரு பாட்டு எழுதி அதை கம்போஸ் பண்ணுங்கண்ணே. அதனால நீங்க எப்பயும் போல வழக்கம் போல நீங்க லேட்டா வந்துடாதீங்க, காலையில 9 மணிக்கெல்லாம் நீங்க டான்னு வந்துடணும். ஏன்னா நீங்க வரத்துக்கு முன்னாடி நானும் இயக்குனரும் வந்துருவோம், உங்களை எதிர்பார்த்திருப்போம், நீங்க வந்துடணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இவரு இந்த வார்த்தைய திரும்ப திரும்ப சொல்றாரு. யாருங்க, MS Viswanathan Kannadasan திரும்ப திரும்ப சொல்றாரு. உடனே இவர் பாக்குறாரு, ஓ இப்படி விசு திரும்ப திரும்ப சொல்றது அப்போ ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு தேவைப்படுது, அதனாலதான் இப்படி நம்மளை சொல்றாருன்ட்டு எப்பயுமே லேட்டா வரக்கூடிய கண்ணதாசன் அவர்கள் அன்னைக்குன்னு பார்த்து சொன்ன டைமு 9 மணிக்கெல்லாம் அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு வந்துடுறாரு. அங்க வந்தாதான் தெரியுது ஒரு ஷாக் நியூஸ். நியூஸ்ன்றதை விட பார்க்கறாரு. என்னத்தை பார்க்கறாரு? நம்ம வர சொன்ன MS Viswanathan அங்க இல்லை, இயக்குனர் TR ராமண்ணாவும் இல்லை, நம்மளை காலையில 9 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டு ஏன் இவங்க வரல, ஒரு போனை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்க சைட்ல இருந்து, கண்ணதாசன் சைட்ல இருந்து ஒரு ஃபோன், யாருங்க, MS Viswanathan வீட்டுக்கு ஒரு ஃபோன். அங்க எடுத்து பேசுறது MS Viswanathan பேசுற, அவருடைய உதவியாளர் பேசுறாரு. ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு கண்ணதாசன் வந்துட்டாருங்க, இமிடியேட்டா MS Viswanathan வர சொல்லணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அவர் நேற்று 2-3 ரெக்கார்டிங்ல இருந்ததுனால வரத்துக்கே மணி 2 மணி ஆச்சு, அவர் எல்லாம் இது பண்ணி முடிக்காட்டி 3 மணிக்கு தான் அவர் தூங்குறாரு, அதனால அவரை இப்போ டிஸ்டர்ப் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
என்ன தூங்குறாரா அப்படின்ட்டு இவர் வந்து சொல்றாரு கண்ணதாசன்கிட்ட, ஏங்க அவர் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இவரு பார்க்குறாரு, என்னைய வர சொல்லிட்டு விசு தூங்குற அப்படியா அப்படின்ட்டு அப்படியே லேசாக கோபம். கொஞ்ச நேரம் ஆகுது, ஒரு 1 hour காத்திருக்காரு. மறுபடியும் இவரே ஃபோன் போடுறாரு, என்னப்பா MS Vasan ஏஞ்சிடா வர சொல்லுங்கப்பா அப்படின்னு. இல்லைங்கண்ணே இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அவர் சொல்றாரு. உடனே இதை கேட்ட உடனே சரி வந்தா கண்ணதாசன் பேசணும்னு சொல்லி சீக்கிரம் வர சொல்லு அப்படின்ட்டு போனை வச்சிடுறாரு. அதன் பிறகு பார்த்தா இயக்குனர் வர்றாரு, TR Ramanna வர்றாரு. அங்கே வந்த உடனே வாங்கண்ணன்ட்டு சொல்லிட்டு, நீங்கள் சொன்ன டைமுக்கு 9 மணிக்கெல்லாம் நான் வந்துட்டேன், நீங்களும் இப்போ தான் வர்றீங்க, அதே மாதிரி விசுவன்னு ஆளை காணோம், நான் எல்லா வேலையும் விட்டு நான் வந்து உட்காந்து கிடக்கறேனே அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாரு. சரிண்ணே, ஆமாண்ணே, நேற்று அவர் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்திருக்காரு, அதனால சரிண்ணே நான் வந்து அந்த காட்சியை சொல்கிறேன், நீங்கள் அந்த படத்தினுடைய ஸ்டோரி லைட்டாக சொல்கிறேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு பல்லவி எழுதி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி சொல்லுங்கிறாரு. படத்தினுடைய கதை பெரிய இடத்து பெண்ணுடைய கதை. அதாவது ஒரு கிராமத்து இளைஞன் சென்னைக்கு போய் ஒரு நவநாகரிக இளைஞனா மாறி மீண்டும் வந்து ஒரு திமிர் பிடித்த பெண்ணை அடக்கி கல்யாணம் பண்ற மாதிரியான இப்படிப்பட்ட ஒரு கதைக்கு முன் உதாரணமா இருந்தது புரட்சி தலைவரின் பெரிய இடத்து பெண் தான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பட்டிக்கால பட்டணமா வந்திருக்குது. கமலஹாசன் நடித்த சகலகலா வல்லவனு அந்த டைப்பான ஒரு படம் தான். இப்ப என்னன்னா, புரட்சி தலைவர் ஒரு கிராமத்து இளைஞர், அவருக்கு ஒரு அக்கா TR ராஜகுமாரி. அந்த ஊர்லயே ஒரு பெரிய மனுஷன், கொஞ்சம் மிடுக்கானவர், அதே சமயத்துல ஒரு எதுக்குமே பல விஷயங்கள் தானா எல்லாமே பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வில்லத்தனமான ஒரு பெரிய மனுஷன் வச்சுங்களேன். அவர் தான் MR Radha. அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் அசோகன், பொண்ணு சரோஜாதேவி. பொண்ணு சரோஜாதேவி சென்னையில படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, நவநாகரிக மங்கை. இப்ப என்ன ஆகுதுன்னா, அடிக்கடி தலைவருக்கும் சரோஜாதேவிக்கும் மோதல் ஏற்படுது. சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் கலாய்ச்சிக்கிற மாதிரி ஒரு மோதல் ஏற்பட்டுருது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, சவால் விடுறாரு, என்னை ஒரு பட்டி கட்டணும்னு நினைச்சுதான் நீ என்னை ஏளனம் பண்ற, உன்னை நான் கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கிற மாதிரி ஒரு சவால் விட்டு இவரு பட்டணத்துக்கு போயிடுறாரு தலைவர். அங்க போய் அதே மாதிரி இங்க ஒரு வேட்டி சட்டை குடுமையெல்லாம் வச்சிருப்பாரு. அங்க போய் சென்னைக்கு போயிட்டு அவரு நவநாகரிக இளைஞனா சும்மா கோட் ஷூட்லாம் போட்டு சும்மா செம்மையா வருவாரு. பாக்குறவங்க ஆசைப்படுற மாதிரி, எப்பயுமே அவர் பாக்குறவங்க ஆசைப்படணும் தான். சரோஜாதேவி பார்த்தோன்னே அவங்கள ஆசைப்படுறாங்க, லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிடுறாங்க, ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க சரோஜாதேவி.
இந்த டைம்ல தான் திடீர்னு தனது அக்கா TR ராஜகுமாரி காணாத போயிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்த்தா அவங்க இறந்துடுறாங்க. ஆக தனது அக்கா இறப்புக்கு காரணம் யாருன்னு பார்க்கும் பொழுது சரோஜா தேவியுடைய அப்பா MR Radha அப்படின்னு புரட்சியாளர் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே இவர் சும்மா ஒரு நிர்கதியான ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு. ஒரு பக்கம் பார்த்தா அக்கா சாவு காரணமான உடைய பொண்ணை நம்ம எப்படி நம்ம ஏத்துக்கிறது அப்படின்னு அவங்கள வந்து சரோஜா விலக்கி வச்சிடுறாரு. விலக்கி வச்சுட்டு இத்தனைக்கு அவங்க கர்ப்பிணி வேற, விலக்கி வச்சிடுறாரு. அப்ப இவர் மனசுல ஒரு போராட்டம். என்ன போராட்டம்? அப்பா செஞ்ச தப்புக்கு பிள்ளை எப்படி காரணம் முடியும், அது இந்த குழந்தைகளாம் அது காரணமாக முடியுமா அப்படின்னு இவர் மனசுல பலவிதமான ஒரு போராட்டங்கள். கடவுளை வஞ்சிக்கிறாரு. ஏன் என்னை வந்து இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு என்னை தள்ளிட்டீங்க அப்படின்னு கடவுளை நினைச்சு இவரு தனது வேதனையை, தனது குறைகளை, தனது துன்பத்தை கொட்டுற மாதிரியான ஒரு பாடல் அப்படிங்கிற மாதிரி இதுதாங்க நீங்க எழுதணும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை TR Ramanna கண்ணதாசன் சொல்லிடுறாரு. அப்படியான்ட்டு இப்ப அவர் நினைக்கிறாரு, இந்த பக்கம் கதாநாயகன் தனது மனசில் உள்ள இப்படியாப்பட்ட துன்பக்கடலில் நம்மளை தவிக்க விட்டுட்டு ஆண்டவனை வந்து ஒரு நினைச்சு அவர் மேல ஒரு குற்றம் சொல்ற மாதிரியான ஒரு பாடலா இருக்கணும். இந்த பக்கம் பார்த்தா நம்மளை 9 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டு அங்க நீ தூங்கிக்கிட்டு இருக்கிறியே, யாருங்க MSO நீ தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு அவருடைய தவறையும் உணர்த்துற மாதிரியான ரெண்டையும் மிங்கிள் பண்றாரு. பண்ணி ஒரு காகிதத்தை வாங்கி அதுல சும்மா எழுதிட்டு இதை TR Ramanna கொடுத்து இருந்தாங்க, விசு வந்தா இதை ரெக்கார்ட் பண்ண சொல்லிருங்க சரிங்கன்ட்டு போயிடுறாங்க. இவர் இந்த பக்கம் போறாரு, அந்த பக்கம் அவர் ஏந்திரிச்ச உடனே சொல்றாங்க, அண்ணே கண்ணதாசன் ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு வந்து 2-3 முறை ஃபோன் போட்டாங்கண்ணே அப்படிங்கும்போது, அச்சோ நம்ம வர சொன்னோமே, இப்படி நம்ம தூங்கிட்டுமே என்னடா பண்றது, அவர் பயங்கரமா நம்மளை திட்டுவாருன்ட்டு இவர் சும்மா தடா புடான்னு தண்ணி ஊத்தியும் ஊத்தாம துணி மாத்தியும் மாத்தாம அவசர அவசரமா புறப்படுறாரு. அவசர அவசரமா புறப்பட்டு ஸ்டுடியோக்குள்ள, ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ள வர்றாரு. அங்க வந்தா கண்ணதாசன் இல்லை, TR Ramanna தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட என்ன போயிட்டாருங்களா அண்ணன் அப்படிங்கிறாரு. ஆமாம்பா, உனக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு போயிட்டாரு. நான் அந்த கதையினோட சுச்சுவேஷன் சொன்னேன், இந்தா இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி இதுக்கு டியூன் போட சொன்னாரு, இந்தா போட்டு வையே அப்படின்னு இந்த பேப்பரை TR Ramanna MS Viswanathan கொடுக்குறாரு. அதை வாங்கி ஒரு பார்க்கறாரு.
பார்த்துட்டு அவ்வளோ ஒரு சிரிப்பு, சொல்ல முடியாத சிரிப்பு. யாருங்க? MS விஸ்வநாதனுக்கு. என்னடா இது, இந்த இவர் எழுதுன இந்த பாடல் வரிகள் ஒரு பக்கம் அந்த காட்சிக்கும் பொருந்துற மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் நான் நேரமா இவரை வர சொல்லிட்டு வீட்டுல தூங்கிட்டேன்ல, நான் தூங்கினதையும் இவர் சுட்டி காட்டுற மாதிரி ரெண்டையும் இணைச்சு இப்படி எழுதுறாரு. உண்மையாலுமே இப்படிப்பட்ட திறமை வேற யாருக்கு வரும், எந்த கவிஞருக்கு வரும்? கவிஞர் கண்ணதாசன் நிகர் கண்ணதாசன் தான் அப்படின்னு நினைச்சு பெருமிதம் அடைஞ்சு அந்த சிரிப்பினுடைய அந்த சிரிச்சுக்கிட்டே அந்த பாடலுக்கு டியூன் போடுறாரு. சிரிச்சுக்கிட்டே டியூன் போட்ட அந்த பாடல் புரட்சி தலைவர் பாடக்கூடிய ஒரு சோக பாடல். அது என்ன தெரியுங்களா? அவனுக்கென்ன தூங்கி விட்டால் அகப்பட்டவன் நான் அல்லவா, 2 மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான். இவனுக்கென்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான். இவனுக்கென்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான். இதயத்தையும் கொடுத்து விட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான், இறக்கும் வரை துடிக்க விட்டான். அவனுக்கென்ன தூங்கி விட்டால் அகப்பட்டவன் நான் அல்லவா, 2 மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான். ஏனையிடம் நன்றி வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான், மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான். அவனுக்கென்ன தூங்கி விட்டால் அகப்பட்டவன் நான் அல்லவா, 2 மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான். வானில் உள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான், வானில் உள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான். நாட்டில் உள்ள விஷத்தை எல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான், நான் குடிக்க விட்டு விட்டான். அவனுக்கென்ன தூங்கி விட்டான், அகப்பட்டவன் நான் அல்லவா? ஐ 2 மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான். அதாவது இதயத்தில் இருக்கக்கூடிய வலிகளை வரிகளா மாற்றக்கூடிய கண்ணதாசனை பாராட்டுறதா, கண்ணதாசனுடைய மெய் சிலிர்க்கும் வரிகளை உணர்வு பூர்வமாக பாடிய TM சவுந்தரராஜனை பாடுறதா, தமது இசையால் நம்மையெல்லாம் கட்டி போட்டு நம்மை தூங்க விடாமல் செய்து தூங்கிவிட்ட MS விஸ்வநாதனை பாராட்டுவதா? யாரைத்தான் பாராட்டுவது? எது எப்படி இருந்தாலும் சரிங்க, கண்ணதாசனுடைய வரிகளை இசை விழுங்காதவாறு பார்த்து கொண்ட புரட்சி தலைவருடைய அபார நடிப்பும் அவரது அம்சமான முகபாவமும் இந்த படத்தை மக்களிடம் கொண்டு சென்று அவர்களை பார்க்க வைத்து இந்த பாடலை கேட்க வைத்து ரசிக்க வைத்த பெருமைக்குரியவரான புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களை பாராட்டுவதா, புகழுக்கே சொந்தக்காரரான பொன்மனச்செம்மல் MGR அவர்களை புகழ்வதா, நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்தும் வாத்தியாரை வணங்குவதா? தலைவா, தங்களை பாராட்டவோ புகழவோ வாழ்த்தவோ வயதில்லாமல் தங்களது பொற்பாதங்களை வணங்குகிறோம் தலைவா, புரட்சி தலைவா. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. Bye.